ஸ்வீட் அப்படின்னு சொன்னாலே முதல்ல நம்ம மைண்டுக்கு வந்து நிக்கிறதே இந்த halwa வா தான் இருக்கும். இந்த halwa வை வெள்ளை சக்கரை சேர்க்காம, மைதா சேர்க்காம, ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்காம ரொம்ப சாஃப்டா அப்படியே வாயில வச்சுன்னு கரைஞ்சி தொண்டைக்குள்ள போற மாதிரி, அதுவும் வீட்லயே செஞ்சு கொடுத்தா வேணாம் நான் சொல்வீங்க. ஆமாங்க, இன்னைக்கு இந்த வீடியோல கோதுமை மாவை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்ல halwa தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். Welcome to super kitchen. சரி, இந்த halwa வை செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு பவுல்ல ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்க எந்த கப்பால கோதுமை மாவை மெஷர் பண்றீங்களோ கடைசி வரைக்கும் அதே கப்பால மித்த இன்கிரீடியன்ட்டையும் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்ப இதே கப்பால அரை கப் அளவுக்கு நார்மலா நான் இன்னைக்கு பிளைன் வாட்டர், அதாவது பச்சை தண்ணி தான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம்ல, அதே மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்ச இந்த மாவுல நான் உப்பு எதுவுமே சேர்க்கலங்க. இப்போ இந்த மாவுல நம்ம கோதுமை அளந்த கப்பாலேயே நாலு கப் அளவுக்கு பச்சை தண்ணியை மெஷர் பண்ணிட்டு இந்த கோதுமை மாவு உருண்டை மூழ்கிற அளவுக்கு இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்ப உருட்டின இந்த கோதுமை மாவை வந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த தண்ணீர்லயே ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் halwa செய்ய ஆரம்பிக்க போறோம். இப்ப ரெண்டு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. லிடை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருந்த இந்த கோதுமை மாவு உருண்டை நல்லா குழ குழப்பா சாஃப்டா ஊறி வந்துருச்சு. இப்ப என்ன பண்ண போறோம்னா, இந்த மாவை வந்து இந்த தண்ணிலேயே நல்ல கைகளால பிசைஞ்சு விட்டு நல்லா கரைக்க போறோம். இந்த மாதிரி செய்யறதுனால இந்த கோதுமை மாவுல உள்ள மாவு தன்மை எல்லாம் பிரிஞ்சு இந்த தண்ணீர் வந்து கோதுமை பாலா மாற ஆரம்பிக்கும். நல்ல கை வச்சு நல்ல ப்ரெஷர் கொடுத்து நம்மளால எந்த அளவுக்கு டைட்டா பிசைஞ்சு கொடுத்து கலந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. ஃபைனலா நல்லா கரைச்சி விட்டு கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம கையில வந்து இந்த கோதுமை மாவு ஒரு சக்கை போல கிடைக்குங்க. இதுவும் கிட்டத்தட்ட சொல்ல போனா நம்ம பபிள் கம்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சில கிடைச்சிரும். இது வந்து நமக்கு இனிமே வேஸ்ட்டு தான், அதை டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை வந்து இந்த கோதுமை மாவுல கிடைச்ச பால் மட்டும்தான். இப்போ இதுலயும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த கோதுமை மாவோட திப்பி எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு பவுல்ல ஒரு ஸ்டெய்னர் வச்சுட்டு இதை நல்லா கிளியரா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஃபில்டர்லயே இந்த கோதுமை மாவு திப்பியெல்லாம் நின்றுடுச்சு. இப்போ நமக்கு கிளியரான கோதுமை பால் கிடைச்சிருச்சுங்க. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமா நகர்த்திக்கலாம். அடுத்ததா வேற ஒரு சின்னதா ஒரு மிக்சிங் பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துக்கோங்க, அதாவது சோள மாவு சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம கரைச்சி ரெடியா வச்சிருந்தோம்ல கோதுமை பால், அதுல இருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை பாலை இந்த கார்ன்ஃபிளவர்ல சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டியே இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா திக்கா கரைச்சிக்கோங்க. இந்த கார்ன்ஃபிளவர் மாவை கரைக்கிறதுக்கு நீங்க தண்ணியே சேர்க்க கூடாதுங்க. நம்ம கரைச்சி வச்சிருந்த இந்த கோதுமை பாலை தான் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம கோதுமை பாலை பார்க்கலாம். இப்போ இந்த கோதுமை பாலை இனிமே நீங்க கலக்காதீங்க, இதை அப்படியே ரெஸ்டா விட்டுருங்க. இது கொஞ்சம் நெஞ்சம் மீதம் இருக்கிற திப்பியும் அடியில தேங்கி இருக்கட்டும்.
அடுத்ததா அடுப்புல வேற ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதுல நம்ம கோதுமை மாவை அளந்த கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை அளந்துட்டு சேர்த்துக்குவோம். அதே கப்பால அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இதை இன்னைக்கு நம்ம பாகெல்லாம் காய்ச்சணுன்ற அவசியமே கிடையாது. இதை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது ஜஸ்ட் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிடுங்க. உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இருந்தா கூட அதை நல்லா பொடிச்சிட்டு அந்த கப்பால அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப இது ஒரு பக்கம் ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்திருக்கேன். நம்ம சேர்த்த இந்த எள்ளு வந்து நல்லா வெடிச்சு பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்ப நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே பேன்லேயே நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல கோதுமை பால், அதை வந்து டக்குன்னு சாய்ச்சி சேர்த்துறாதீங்க. நல்லா மெல்லமா பொறுமையா சாய்ச்சிட்டு சேருங்க. அந்த மாதிரி சாய்ச்சி சேர்க்கும் போதுதான் அடியில இன்னும் கொஞ்சம் நமக்கு கோதுமை திப்பியெல்லாம் தேங்கியிருக்கும், அது அப்படியே நின்றுடும். இது நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையானது இந்த கிளியரான கோதுமை பால் மட்டும்தான். அடுத்ததா நம்ம கரைச்சி வச்சிருந்த இந்த கார்ன்ஃபிளவர் மாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு சிட்டிகை அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமா ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு கேஸோட ஃப்ளேமை நல்லா ஃபுல் ஃப்ளேமா வச்சுட்டே நல்லா சரசரன்னு கலந்து விட ஆரம்பிங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கலக்கும் போது இந்த மாவோட கன்சிஸ்டன்சி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா இந்த மாதிரி ஒரு திக்கான ஸ்டேஜுக்கு மாறி வர ஆரம்பிக்கும். அடுத்ததா நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல நாட்டு சக்கரை, அதை வந்து ஒரு ஸ்டெய்னர் வச்சுட்டு இதுல வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது இந்த நாட்டு சர்க்கரையில உள்ள தூசி எதுவா இருந்தாலும் இந்த ஸ்டெய்னர்லயே நின்றுடும். இப்போ மறுபடியும் நல்ல ஈவனா ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டே நல்லா இது மாதிரி சரசரன்னு கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. கலந்து விட கலந்து விட இந்த halwa வந்து நல்ல ஒரு டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையவே பபிள்ஸ் வரவும் ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ்ல அடுத்ததா இன்னொரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தத்துக்கு இந்த halwa க்கு நம்ம இன்னைக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தான் நெய் சேர்த்திருக்கோம். சேர்த்துட்டு கண்டினியூஸா இதே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. அடுத்ததா நம்ம ஆல்ரெடி வெள்ளை எள்ளு வறுத்து வச்சிருந்தோம்ல, அதுல இருந்து பாதி அளவை நல்லா இது மாதிரி மேலே தூவி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, ஃபைனலா இந்த halwa வோட டெக்ஸ்சர் வந்து இந்த மாதிரி நீங்க சொயட்டும் போது கரண்டியோட சேர்ந்து halwa வும் சேர்ந்து உடையாரும். இதுதாங்க பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்ப பாத்தீங்கன்னா பேன்ல கொஞ்சம் கூட halwa ஒட்டல. இப்ப கேஸ் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. இப்ப நான் ஆல்ரெடி ஒரு டின்ல வந்து கொஞ்சமா ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு பாக்கி மீதமா இருந்த வெள்ளை எல்லாம் மேல தூவி விட்டுட்டு கொஞ்சமா முந்திரியை வச்சு டெக்கர் பண்ணிருக்கேன். இப்ப சூடா இருக்கிற இந்த halwa வை இந்த டின்ல சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம கரண்டியை வச்சு லெவல் படுத்தி விட்டுக்கலாம். நம்ம நெய் எடுத்தோம்ல கரண்டி, அந்த கரண்டியில கொஞ்சமா நெய் ஒட்டிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த நெய்யை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இது மேல அப்படியே நல்லா இது மாதிரி சமன்படுத்தி விட்டுருங்க. halwa வும் நல்லா ஒட்டாம நல்லா ஒரு பளபளப்பா கிடைக்கும்.
இப்போ இந்த halwa வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கம்ப்ளீட்டாக ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் கழிச்சு halwa வை தொட்டு பாருங்க. halwa நல்லா ஜில்லுன்னு ஆறிடுச்சு, கையில ஒட்டவும் இல்லை. இப்போ இந்த டின்னு மேலே ஒரு தட்டை வச்சு அப்படியே கவுழ்த்தி விட்டுருங்க. இப்போ லைட்டாக அந்த மாதிரி டேப் பண்ணி விட்டோம்னா டக்குன்னு halwa கீழே வந்து தட்டில் இறங்கி விழுந்துருங்க. இப்போ சுவையான சூப்பரான டேஸ்டான சாஃப்டான கோதுமை halwa ரெடி. இந்த halwa ல இன்னைக்கு மைதா சேர்க்கல, வெள்ளை சக்கரை சேர்க்கல, எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்கல. ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து சூப்பரான ஹெல்தியான halwa வை வீட்லயே செஞ்சுட்டோம். இந்த halwa செய்யறதுக்கு கோதுமை மாவை ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் எடுக்கும். மித்தபடி செய்யறது ரொம்ப ஈஸி. இதுல சேர்த்திருக்க வெள்ளை எள்ளும் முந்திரியும் வாயில halwa வோட சேர்ந்து கடிபடும் போது ரொம்பவே சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சுவையா இருக்கும். இந்த sweet recipe பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.